நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கும்போது ஏசப்ப மரித்த இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் உயிரோடு எழுப்பினாரு, அவர் தான் என்னுடைய தேவன், நான் அதை நம்புகிறேன், தேவன் இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பினாருங்கிறத நான் நம்புகிறேன் அப்படின்னு எத்தனை பேர் நம்பி ஞானஸ்தானம் எடுத்தீங்க? நீங்கள் நம்பி தான் எடுத்தேன்றீங்களா? தலையை தான் ஆட்டுறது என்ன காசா பணமா? இப்போ நான் சொல்கிறேன், அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் இப்போ நேரம் எப்படி இருப்பீங்க தெரியுமா? என்னையும் சேர்த்தானே சொல்லிகிட்டு இருக்கிறேன், நான் பரலோகத்து பயந்தானே எடுத்தேன். அப்படி எடுத்திருந்தா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆமாம், கையை தட்டுங்க, மேட்ரை சொல்லித்தரேன். என்னவா? செத்த ஒருத்தரை உயிரோடு எழுப்புனாரு தேவன். அப்படி நம்பினவன் தேவன் அப்படி ஒருத்தர் உண்மையிலே நம்புவார்னா அவர் எப்படி இருப்பார்னா, தான் வாழ்க்கையில் ஆமாம் ஒரு பாவம் மேக்சிமம் பாவத்தை ஜெயிச்சிருவான். ஆமாம், நல்லா கொஞ்சம் சொல்லுவாங்க, எனக்கு தேவன் ஒரு நல்ல துணை, வாலிபத்தில் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு நல்ல துணையை தருவார், ஆதலால் நான் கண்ட கண்ட பிள்ளை பின்னாடி சுத்த மாட்டேன், என் மனசை கெடுக்க மாட்டேன், ஆபாச படம் பார்க்க மாட்டேன், புரியுதா? விபச்சாரம் செய்ய மாட்டேன், தப்பு தண்டா செய்ய மாட்டேன், சரியா? ஆமாம், கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல துணையை தருவார். துணை வந்துருமா? கர்த்தர் தந்த மனைவியை நான் அழகாக நேசிப்பேன், கர்த்தர் எங்கள் குடும்ப தேவையை சந்திப்பார், என் பொருளாதாரத்தை சந்திப்பார், கர்த்தர் எனக்கு நிரந்தரமான வேலையை தருவார், நல்ல வருமானத்தை தருவார், நான் இந்த பூமியில் செழிச்சிருப்பேன். எல்லாத்துலேயும் கர்த்தரை நம்புவான் சார். ஏன் அப்படின்னா அவன்கிட்ட கேட்டான், ஹே, மரித்தோரையே உயிரோடு எழுப்பினார் நான் கும்பிட்ற தெய்வம், என் வாழ்க்கையில் என் வியாதியிலேருந்து என்னை விடுதலை ஆக்க மாட்டாரா? என்னை சுகமாக்க மாட்டாரா? ஆமாம், என் பணப்பிரச்சனை தீர்க்க மாட்டாரா? போடா, அவர் தீர்ப்பார், போய்கிட்டே இருப்பான், கவலையே பட மாட்டான் சார். எத்தனை பேர் புரியுது? இதுக்கு பேர் தான் விசுவாசம். அதான் பைபிள் சொல்லுது. எது விசுவாசமா? தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார் என்று விசுவாசிக்கிறவன் தான் ரட்சிக்கப்படுவானா. இந்த அனுபவமே இல்லாமல் ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டு நான் ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டேன். அப்புறம் கடன் நினச்சி ஒரே கவலை, பிள்ளையை நினச்சி ஒரே கவலை, ஒரே கவலை, கவலை, கவலை. ஏன் ரட்சிக்கவே படலை? ஏன்னா சத்தியமே தெரியலை. ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறவர்களை நடக்கிற அடையாளங்கள் ஆவன. ஆமேன். ஆமாம், இதான் ஜலத்தினால் எடுக்கிற ஞானஸ்தானத்தில் ஒரு குறைவு வந்துடுது. ஆனாலும் கூட தேவன் நல்லவர் பாருங்க, பரிசுத்தாவினால் ஒரு ஞானஸ்தானம் கொடுக்குறார். அது அங்கேருந்தான் நான் டேக்கப் ஆனேன், நீங்களும் அங்கேருந்தான் டேக்கப் ஆனீங்க. அது வந்த பிறகுதான் இப்போ நம்ம மாறிட்டு இருக்கிறோம்.